அந்த மாதிரி இங்கேயும் சரி நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும். அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் மோகன்லால், அந்த இவர் மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளவு நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயே அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? எல்லாம் நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க இதை தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்பட்றா தலை நிமிர்ந்து வாழ்கிற பார்த்துடலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான்.
நேற்று காலையில் அந்த நடிகர் சங்கம் பொதுக்குழு கூட்டத்தில் நான் பேசின பேச்சில் சினிமாவை கெடுக்கிறதுக்காக சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு மாதிரி திருச்சி சில பேர் விஷமத்தனமாக பிரச்சாரம், அதாவது இந்த மாதிரி யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையில் தம்பி vijay கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட புகழை கெடுக்கிறதுக்கும் மோகன்லால், மம்முட்டி இந்த மாதிரி அவங்களெல்லாம் அரசியல் ஒரு இதில் இறங்குறத தடுக்கிறதுக்காகவும் சினிமாக்காரங்க மேலே அவதூறு பரப்புகிறாங்கன்னு தான் தெளிவாக பேசியிருந்தேன். அதை சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அந்த தம்பி விஜயை பாயிண்ட் பண்ணி சொல்கிற மாதிரியும் நான் அந்த மாதிரி அந்த பேட்டியில் சொல்லலை. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி எல்லா ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு அனுப்பிச்சிடுங்க. தெளிவாக இருக்கும் அந்த பேட்டியில். அது எப்படி புரிஞ்சு எப்படி ஒரு தீய எண்ணத்தோடையே அதை பரப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது தம்பி vijay அவர்களின் கவனத்துக்கு இது கொண்டு போகவும் இல்லை. பொதுவாகவே அந்த பேட்டியை பார்த்தாவே தெரியும், நடிகர் சினிமா நடிகர்களை அவங்க கேவலப்படுத்த நினைக்கிறாங்கன்னு சொல்ல வந்ததை நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரையும் கெடுக்க, அவர் இமேஜை கெடுக்க பார்க்குறாங்கன்னு சொன்னதை தவறாக பிரச்சாரம் பண்ணி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்க. நேற்று காலையில் அந்த நடிகர் சங்கம் பொதுக்குழு கூட்டத்தில் நான் பேசின பேச்சில் சினிமாவை கெடுக்கிறதுக்காக சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு மாதிரி திருச்சி சில பேர் விஷமத்தனமாக பிரச்சாரம், அதாவது இந்த மாதிரி யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு.
உண்மையில் தம்பி vijay கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட புகழை கெடுக்கிறதுக்கும் மோகன்லால், மம்முட்டி இந்த மாதிரி அவங்களெல்லாம் அரசியல் ஒரு இதில் இறங்குறத தடுக்கிறதுக்காகவும் சினிமாக்காரங்க மேலே அவதூறு பரப்புகிறாங்கன்னு தான் தெளிவாக பேசியிருந்தேன். அதை சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அந்த தம்பி விஜயை பாயிண்ட் பண்ணி சொல்கிற மாதிரியும் நான் அந்த மாதிரி அந்த பேட்டியில் சொல்லலை. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி எல்லா ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு அனுப்பிச்சிடுங்க. தெளிவாக இருக்கும் அந்த பேட்டியில். அது எப்படி புரிஞ்சு எப்படி ஒரு தீய எண்ணத்தோடையே அதை பரப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது தம்பி vijay அவர்களின் கவனத்துக்கு இது கொண்டு போகவும் இல்லை. பொதுவாகவே அந்த பேட்டியை பார்த்தாவே தெரியும், நடிகர் சினிமா நடிகர்களை அவங்க கேவலப்படுத்த நினைக்கிறாங்கன்னு சொல்ல வந்ததை நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரையும் கெடுக்க, அவர் இமேஜை கெடுக்க பார்க்குறாங்கன்னு சொன்னதை தவறாக பிரச்சாரம் பண்ணி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்க.